செய்கூலி சேதாரம் இல்லாமல் நைன் ஒன் சிக்ஸ் தங்க நகைகள் வாங்க பிரணவ் ஜுவல்லர்ஸ் வாங்க.
இந்திய விங் கமாண்டர் அபிநந்தனை விடுவிக்காவிடில் இந்தியா தாக்குதல் தொடுக்கும் என்ற அச்சம் காரணமாகவே அவர் விடுவிக்கப்பட்டதாக பாகிஸ்தான் எம்பி ஒருவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் பேசிய அயாஸ் சாதிக் என்ற உறுப்பினர், கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்திய விமானப்படையின் கமாண்டர் அபிநந்தன் வர்த்மான் பாகிஸ்தானிடம் சிக்கிக் கொண்டதை சுட்டிக்காட்டினார். பிடிபட்ட நாளன்றே இரவு ஒன்பது மணிக்குள் அவரை விடுவிக்காவிட்டால் இந்தியா தாக்குதல் நடத்தும் என்று வெளியுறவு அமைச்சர் ஷா முகமது குரேஷி மன்றாடியதாகவும் எம்பி அயாஸ் சாதிக் கூறினார். இதன் காரணமாகவே அபிநந்தனை விடுவிக்க பிரதமர் இம்ரான்கான் உத்தரவிட்டதாகவும் சாதிக் குறிப்பிட்டார். அபிநந்தனின் விடுதலை குறித்து பாகிஸ்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அயாஸ் சாதிக் இவ்வாறு பேசியிருப்பது அந்நாட்டு அரசியலில் பெரும் புயலை கிளப்பும் என்று கூறப்படுகிறது.
செய்கூலி சேதாரம் இல்லாமல் நைன் ஒன் சிக்ஸ் தங்க நகைகள் வாங்க பிரணவ் ஜுவல்லர்ஸ் வாங்க.